பாஜகவினுடைய மாநில செயலாளர் திரு ஆனந்தி பிரியா அவர்கள் நம்மளோட இணைந்திருக்காங்க. அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்போம். இந்த அளவுக்கெல்லாம் நான் தொகுதிகளை வென்றீங்க அப்படின்னு சொன்னா எங்களுக்கும் சந்தேகம் வரதான் செய்யுது. நீங்க ஏதாவது ஓட்டுச்சோரி இல்லாட்டி எலெக்ஷன் கமிஷனோட சேர்ந்து ஏதாவது பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி.
மொத்தம் இருக்க 243 தொகுதியும் வந்து NDA ஜெயிக்கல.
அது உங்களுக்கு வருத்தமா இருக்கா?
வருத்தமா இல்ல, வந்தா சந்தோஷப்படுவோம், இன்னும் சந்தோஷப்படுவோம். இந்த அளவுக்கு வந்து திரு Nitish Kumar அவர்களும் மத்தியில இருக்கக்கூடிய நம்முடைய மோடி அரசாங்கமும் அந்த மாநிலத்துக்கு நிறைய பண்ணிருக்காங்க, நிறைய வளர்ச்சி திட்டங்களை எடுத்துட்டு போயிருக்காங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, 1977ல இருந்து 2002 வரைக்குமான லாலு பிரசாத் அவர்களுடைய காட்டாட்சி, ஜங்கல் ராஜ் என்று சொல்லக்கூடிய காட்டாட்சி, அதுல மக்கள் அனுபவித்த வலி வேதனை அதை இன்னும் மக்கள் மறக்கல, குறிப்பா பெண்கள் மறக்கலன்றதுதான் இந்த எலெக்ஷன் காமிக்குது.
வரலாறு காணாத அளவுக்கு பீகார் தேர்தலில் பெண்களுடைய வாக்கு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. இதற்கு காரணம் வந்து பாஜக கூட்டணி, அதாவது NDA கூட்டணி வந்து பெண்களுக்காக கொண்டு வந்த திட்டங்களா, இல்லாட்டி வந்து கடைசியா தேர்தலுக்கு முன்னாடி Nitish Kumar அவர்கள் பெண்களுக்கு கொடுத்த அந்த மகிழா அந்த நிதி உதவி 10,000 ரூபாய் கொடுத்திருக்காரு, அதுவாக தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எது எது முக்கியமான காரணமாக இருக்கு பெண்களுடைய வாக்கு அதிகமாக?
10,000 ரூபாய் கொடுக்கறதுனால எல்லா பெண்களும் வந்து ஓட்டு போட போறது கிடையாது. இந்த 5 வருட காலம் வந்து பெண்களுக்காக அவர்களுடைய அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு அப்படின்றத பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. நீங்க 10,000 ரூபாய் கொடுக்கறதுனால எல்லாருமே மனசு மாறி வந்து ஓட்டு போறது கிடையாது. குறிப்பா பீகார் போன்ற மாநிலங்கள்ல இந்த 5 ஆண்டு கால ஆட்சி அப்படின்னும் போது ஒரு பெண் குழந்தைக்கு அந்த அரசாங்கம், மாநில அரசாங்கம் 94,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. குழந்தை பிறந்ததுல இருந்து சாப்பாடுல இருந்து நியூட்ரிஷன்ல இருந்து ஹெல்த்ல இருந்து ஸ்கூல் யூனிஃபார்ம்ல இருந்து கிராஜுவேஷன் வரைக்கும் ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் 94,000 ரூபாய் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் லட்சாதிபதி ஆகணும், பெண்கள் லட்சாதிபதி ஆகணும்ன்ற ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. பெண்களை தொழில் முனைவோரா கொண்டு வரணும் அப்படின்னு இது மாதிரி பல திட்டங்கள் பெண்களை பேஸ் பண்ணி அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய வேலை முன்னேற்றம், அவங்களுடைய ஹெல்த், இது மாதிரி எல்லா வகையிலும் பெண்கள் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அது படிச்சு வாழ்க்கையில முன்னேற வரைக்கும் என்னென்ன திட்டங்கள் எடுத்துட்டு வர முடியுமோ அத்தனை திட்டங்களையும் மத்திய அரசாங்கமும் அங்கு ஆளுகின்ற திரு Nitish Kumar அவர்களும் அந்த மாநிலத்துக்காக பண்ணியிருக்காங்க.
முன்னேற்றம், வேலை.
அதனுடைய வெளிப்பாடாக தான் நம்ம வந்து ஹையர் டேர்ன் ஓவர் பார்க்கிறோம், டேர்ன் ஓவர் பார்க்கிறோம்.
இப்ப திமுக வந்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு 1000 ரூபாய் மாசம் வந்து நாங்க தரோம், உதவித்தொகை தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணது பாஜகவினர். இப்ப நீங்களே அதை அங்க பண்ணிருக்கீங்க.
பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னா, 1000 ரூபாய் கொடுக்க கூடாதுன்னு சொல்லல.
எல்லா பெண்களுக்கும் கொடுங்க, அதாவது திமுகவோட மேனிஃபெஸ்டோல எல்லா பெண்களுக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவங்க ஆட்சிக்கு வந்த அப்புறமா 1.5-2 வருஷம் கழிச்சு தான் அதை கொடுக்குறாங்க. அதுவும் தகுதி வாய்ந்த அப்படின்ற ஒரு கிரைட்டீரியா வைக்கிறாங்க. பாஜக என்ன சொல்லுச்சுன்னா, கொடுக்கறதுனா எல்லா பெண்களுக்கும் கொடுங்க, இது என்ன தகுதி வாய்ந்த அப்படின்னு ஒரு சில பெண்களை ஒரு சில கேட்டகரியை வந்து நீங்க பிரிக்கிறது ஏற்புடையதில்லை அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஓகே, ஸோ வந்து நீங்க வந்து பெண்களுக்கு நிதி உதவி தர்றதுல வந்து அதை நீ எதிர்க்கல இல்லையா?
பெண்களை முன்னேற்றணும்ன்றதுதான் மோடி அரசாங்கத்தினுடைய கோட்பாடு.
ம்,
நீங்க பாத்தீங்கன்னா இந்த 11 வருஷத்துல திரு பிரதமர் narendra modi அவர்கள் கொடுக்கக்கூடிய எல்லா திட்டங்களையும் பாத்தீங்க அப்படின்னா பெண்களை முன்னிறுத்தி அவங்களுடைய வளர்ச்சி, அது கல்வியா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும், அவங்களுடைய வளர்ச்சியை நோக்கி தான் வந்து அந்த திட்டங்களே இருக்கும். ஸோ பெண்கள் முன்னேறணுன்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பர்சனலா எனக்கும் கிடையாது, நாங்க சார்ந்த இயக்கத்துக்கும் கிடையாது.
கிடையாது.
பெண்கள் முன்னேற்றம், எந்த ஒரு சமுதாயத்துல பெண்கள் முன்னேற்றம் அதிகமா இருக்கோ அந்த சமுதாயம் தான் முன்னோடியான சமுதாயமாக மாறும் அப்படின்ற கருத்து எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு கருத்து தான்.
ம், Okay.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.